ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லி வர போகிற எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயம் நடக்க போகிறாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய மல்லியோட வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து பேசியாகணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா நம்முடைய அரவிந்த் வந்து அவசர அவசரமாக வந்து நம்முடைய பத்ரபாபுவோட வீட்டுக்கு வந்து வராருங்க. வந்துட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்ரபாபு பார்த்தீங்கன்னா, என்ன அரவிந்த் சார் நீங்கள் வந்து என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கேன், என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்கள் கையில் வந்து கொஞ்சம் கூட வந்து பேச விரும்பலைன்னு, நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சியை வந்து கூப்பிடுங்க, நான் வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து பேசணுன்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மல்லி வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ எங்கள் மல்லி உங்களுக்கும் விஜய்க்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்மளுடைய பத்ரபாபு சார் யாருங்க சொன்னது, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வந்து நடக்கலை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லி மலப்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரவிந்த் பார்த்தீங்கன்னா நான் எதுவும் வந்து தெரியாது பேல பேசலை, எல்லாம் வந்து ஆதாரத்தோடு தான் நான் வந்து பேசுகிறேன். ம மல்லியும் விஜய் வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றா வந்து புருஷன் முன்னாடி ஒரே பெட்டில் வந்து இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேச பேசுகிறாங்க. இதை கேட்டால் நம்முடைய நாகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளான் பண்ண மாதிரியே வந்து கரெக்டாக வந்து பாயிண்ட்டுக்கு வந்துட்டான். இதுக்கு மேலே தான் வந்து ஆட்டமே வந்து ஆரம்பிக்க போகுது, கண்டிப்பாக அந்த கல்யாணமே வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து நிப்பாட்டிட்டு வந்து போயிட போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நாகு வந்து நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம நாகு நினைச்சது வந்து கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்முடைய மல்லி விஜய் தான் வந்து சேரணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய நான் நாகு நாகு பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே சமயம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மல்லி கையில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் வந்து கேட்குறாங்க. நம்மளுடைய மல்லியும் பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாத பார்த்தீங்கன்னா ஆமாம் நாங்கள் வந்து க கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணது வந்து உண்மைதான், ஆனால் அது வந்து உண்மையான கல்யாணமே இல்லை, அது வந்து ஒரு சும்மா ஒரு ட்ராமா கல்யாணம், எனக்கு நானே வந்து தாலி கட்டிக்கிட்டேன், அது வந்து உங்ககிட்ட யாரோ வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. சரி அதை விடுங்க, சரி உங்கள் வீ அவங்க வீட்டில் வந்து நீங்கள் வந்து அந்த பொண்ணை வந்து பா அந்த வெண்பா குட்டியை வந்து பார்த்துக்க தானே போனீங்க, நீங்கள் அந்த வெண்பா குட்டி வந்து தனியாக இருந்தீங்களா இல்லை விஜய் கூட இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து கேர்டேக்கராக போயிருக்கீங்கன்னா நீங்கள் உங்களுக்குன்னு வந்து தனியாக ரூம் தானே வந்து கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எதுக்காக வந்து விஜய் கூட வந்து சேர்ந்து ஒரே ரூமில் வந்து இருந்தீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து எதுவும் நடந்திருக்காது, நான் எப்படி வந்து நம்புறது அப்படின்ற மாதிரி எல்லாம் குறுக்கு கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வந்து என்னை வந்து முழுசாக வந்து நம்பலாம், நான் எந்த ஒரு தப்பும் பண்ணதில்லை, இது வந்து யானை மேலே சத்தியம் அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுடைய மல்லி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலுமே வந்து நம்முடைய அரவிந்த் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கிற நல்ல மனசுக்கு வந்து கொஞ்சமாவது வந்து எல்லா யாராக இருந்தாலும் டவுட் வருங்க. நான் இருந்தாலும் நம்மளுடைய மல்லி பார்த்தீங்கன்னா விஜய் கூட தான் வந்து சேர்க்கணும் அப்படின்றத நம்மளுடைய நாகு போட்ட பிளான் வந்து சிறப்பாக வந்து போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. மறக்காத நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்ரபாபு வந்து அப்படியெல்லாம் என் தங்கச்சி வந்து பண்ணியிருக்க மாட்டான், அது சும்மா நீங்கள் வந்து சொல்லாதீங்க மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் கையிலே வந்து கோவப்பட போகிறாங்க. வரப்போகிற எபிசோடில் என்ன எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சு. Thanks for வாட்சிங்.